வணக்கம் மக்களே, welcome to Offside Alaparaiz. So we are back for the season twenty five twenty six. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம டாப் டீம்ஸோட டிரான்ஸ்ஃபர் சீசன் ரிவ்யூவும் Premier League சீசனோட ப்ரிவியூவும் தான் பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற team Gunners, second place title winners அப்படின்னு தான் சொல்லலாம் இவங்கள.
Yeah.
So they have been pretty busy, right? இந்த டிரான்ஸ்ஃபர் விண்டோவில் ரொம்ப நாளாக வந்து நம்பர் நைனே இல்லை, ஸ்ட்ரைக்கரே இல்லை, ஸ்ட்ரைக்கரே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து ஒரு மார்க்கி சைனிங்காக வந்து விக்டர் கியோகரஸ், ஸ்போர்ட்டிங்கோட சட்டையெல்லாம் கிழிச்சு சண்டை போட்டு நம்மால் வந்து சேர்ந்துருக்கான். ஒரு ஒரு ரொம்ப பெரிய ஒரு ட்ராமாக்கு அப்புறம் finally he's an Arsenal player. அது மட்டும் இல்லாமல் I think Arsenal also have some really good signings in the form of Zubimendi and I think also Norgaard, just from midfield point of view. What are your thoughts?
So definitely நம்ம பல சி- பல வீடியோஸில் பேசினது அதுதான், ஒரு ஸ்ட்ரைக்கரை தயவுசெய்து சைன் பண்ணி தொலைங்க அப்படின்னு. ஃபைனலி I think ஒரு ஒரு வேர்ல்ட் கிளாஸ் ஸ்ட்ரைக்கரை வந்து சைன் பண்ண போகிறாங்கன்னு.
ம்
He has only played in Sporting, that's the only small concern, but அவனோட குவாலிட்டி வந்து there's no question. Champions லீக்லேயும் he has proven. Probably might take little bit time to adapt in the league, but uh, he will perform for sure. And uh, Madueke, Madueke also is a very good signing uh, in my opinion அவங்களுக்கு. பட் சாக்கா இருக்கும்போது will he play on the right wing? We have to see still.
I think அவன் லெஃப்ட் விங்ல மேபி இவனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகும் ஆட சான்ஸ் இருக்கு.
மார்டினெல்லிக்குல.
யா, Madueke I think prefers left விங்னு நினைக்கிறேன்.
Yeah
மேபி செல்சியில் ஓவர் க்ரௌடடாக இருந்ததுனால.
செல்சியில் வந்து சும்மா, ஆமா, கண்ட இடத்துல ஆட வச்சானுங்க.
yeah
நெட்டோவே வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து திருப்பிட்டு இருந்தானுங்க. ஸோ
yeah and Partey தலைவன் வந்து ரேப் கேஸில் மாட்டி எங்கேயோ சுற்றிட்டு இருக்கிறாப்புல. அதனால வந்து ரெண்டு C D M, very good decision to buy. So இந்த தடவை வந்து Arteta feels more proactive with his signings, which is very very good news for Arsenal fans எனக்கு தோணுது.
எனக்கும் அதான். இதில் வந்து அட்லீஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் போன வின் போன சம்மர் விண்டோலே பண்ணியிருக்கணும். பட் ஃபைனலி எவென்ச்சுவலி கரெக்டான டைமில் பண்ணிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். So it's at this point now or never. So goals கரெக்டான அடிஷன்ஸ் வந்துருச்சு அண்ட் குவாலிட்டி பேக்கப்ஸும் இருக்குது. அண்ட் இதில் some of them are still young. இந்த மதுவக்கெல்லாம் வந்து நிறையவே பொட்டன்ஷியல் இருக்குது இம்ப்ரூவ் பண்ண. So I think overall probably Arsenal நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்ததுலேருந்து this might be their best விண்டோன்னு எனக்கு தோணுது.
ம் இதுல இருந்து ஒரு main thing, no more excuses இல்ல.
ஸோ
ஸ்குவாடில் வந்து ஆழம் ஆழம் இல்லை, இது பத்தலை, இவனுக்கு அடிபட்டுடுச்சு அப்படின்லாம் இனிமே சொல்ல முடியாது.
நக்கல்யா அவனுக்கு.
இன்னொன்று வந்து நான் என்ன என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, like even when they signed Gabriel ஜேசூஸ்ல, so அவன் வந்து he was a premier லீக்ல, okay, he was second to Aguero, but he had some Premier League experience.
ம் ம்
அவனை கூப்பிட்டு வந்தாங்க, எதுவும் பருப்பு வேகலை. இப்போ இதே மாதிரி they've gone for a non Premier League player in Gyökeres. How long do you think he'll take to adapt to the Premier League? நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு இவனுக்கு ஸ்கில் இருக்கு, ஏன்னா சாம்பியன்ஸ் லீக்ல பார்த்துட்டோம். பட் ஆனால் நம்ம யுனைடெட்லேருந்து பார்த்தா ஹோலண்டையும் பார்த்தோம். அட்லாண்டாக்கு he played well for many competitions, but இங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை அந்த ஒரு skill. What you think about Gyökeres? What is the probability of him succeeding?
Hojlund case எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து he didn't perform like striker அட்லாண்டாலையும். He had like a very quick jump from different clubs and ended up in Man United. Gabriel Jesus in the other hand, நான் அவனை வந்து என்றைக்குமே ஒரு ஸ்டார்டிங் ஒரு டீமை லீட் பண்ணுற ஸ்ட்ரைக்கராக நான் அவனை பார்த்ததே இல்லை. அவன் he has been like ஒரு ஒரு நல்ல டீமில் he'll play squad player definitely, but ஒரு லீடிங் ஸ்ட்ரைக்கர், ஒரு லீக் ஜெயிக்கிற டீமோட ஸ்ட்ரைக்கராக நான் நான் I will never consider him who leads the attack.
Squad player.
Gyökeres வந்து எனக்கு எப்படி தோணுதுன்னா, அந்த quality that he has in terms of tactical tactics, understanding of tactics, plus as பர்சனாகவும் when he plays for his country also you see that he has that potential. ஹாலண்டுக்கு வந்து நம்ம பேசும்போது சொன்னோம், அவன் வந்து புது சீசன் ஸ்டார்ட் பண்ணும்போது சிட்டியில் ஹீல் டேக் டைம் டு அடாப்ட்னு சொன்னோம். பட் அவன் வந்து I don't need adaptation, நான்லாம் வந்து I will show யூன்னு ஃபர்ஸ்ட் சீசன்லேயே வந்து he prove. So அந்த மாதிரி தான் கியோக்கரஸும் இருக்கும்னு எனக்கு தோணுது. But in case if the Premier League is bit intense, some players take a bit time. அது வந்து நான் சொல்றது months, probably one or two months maximum. So quality of Gyökeres is at the moment, நீ இப்போ ஒரு டாப் ஃபைவ் ஸ்ட்ரைக்கர்ஸ் இந்த வேர்ல்டுன்னு எடுத்துக்கிட்டா he is there. So that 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 speaks a lot.
So இதில் நான் எப்படி கம்பேர் பண்ணுவேன்னா, Hojlund is a upcoming striker. So அவனுக்கு வந்து இங்கே வந்து தான் அவன் ஆக்சுவலி எஸ்டாப்ளிஷ் ஆகணும். அட்லாண்டாவில் வந்து அவனுக்கு பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடையாது. ஸோ அவனை வந்து ஒரு potential striker who could actually become like Gyökeres அந்த மாதிரி தான் வந்து வாங்கினாங்க. அண்ட் ஜேசஸோட மெயின் ப்ராப்ளம் சிட்டிலே வந்து இன்ஜுரிஸ் தான். சிட்டிலே மோஸ்ட் ஆஃப் the time அவன் இன்ஜூர்டாக தான் இருந்தான். இங்கே வந்தும் லைக் அவனோட மெயின் ப்ராப்ளம் வந்து is always been injuries. So அது வந்து at the end of the day like நம்ம அதை ஃபார்மில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது கொஞ்சம் வந்து கஷ்டம் இல்லை. ஸோ அவன் ஆடும்போது டீசெண்டாக தான் ஆடுறான். ஆனால் most of the time is not not playing. Gyökeres on the other hand twenty seven years, அவன் வந்து ஒரு ப்ரைமில் வந்து கரெக்டாக வந்திருக்கான். அண்ட் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆர்ஸ்னல் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகிற ஒரு டீம். ஸோ நம்ம இதில் வந்து Manchester United you cannot compare because the team was constantly under rebuilding and they don't create enough chances like Arsenal do. So அந்த விஷயத்தில் I think வந்து கியோக்ரஸ் கொஞ்சம் கூட பெனிஃபிட் ஆவான்னு நினைக்கிறேன். And even if it takes time to adapt, he will still have a season where he will end up scoring twenty goals அப்படின்னு எனக்கு தோணுது.
ஓகே, ஆல்ரெடி ஒரு சான்ஸ் நிறைய கிரியேட் ஆகிற ஒரு டீம்ல வந்தா he'll easily merge in and fit in and be clinical.
ஆமாம், S. ஆர்சனலோட last two சீசன்ஸ்லாம் அவங்க எங்க லீகை கோட்டை விட்டாங்கன்னு நம்ம மெயினாக பார்த்தோன்னா ஒரு ட்ரை ஃபேஸ் இருக்கும், where the ball will fall in அந்த கிரிட்டிக்கல் ஏரியாஸ், அதை உள்ள அடிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரைக்கர் இல்லை, ஒரு பிளான் பி இல்லை, அந்த மாதிரி இடத்துல தான் மாட்டிக்கிட்டாங்க. So I think when a proper striker comes அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் அவங்களுக்கு ஒரு வே அவுட் வரும் அப்படின்னு வந்து தோணுது.
Yeah. <clears throat> And also just to touch on Zubimendi, இல்லை என்னதான் ரைஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயராக இருந்தாலும் பார்ட்டேயும் ஜார்ஜினியோவும் வந்து ப்ளே பண்ண role was critical last season. எனக்கு actually personally I don't know much about Zubimendi. Do you think he would fit இந்த ஜார்ஜினியோ அண்ட் பார்ட்டேஸ் ரோல்? அந்த ஒரு ஒர்க் லோடை வந்து இவனால் வந்து எடுக்க முடியுமா?
ஸோ
I think கஷ்டம் தானே. I think Partey was a very very formidable C D M, irrespective of personal life issues. இந்த ஃபீல்டு வந்துட்டு நம்மால் வந்து he was actually predator. தப்பா நினச்சிக்காதீங்க, அந்த ப்ரிடேட்டர் சொல்லல, நான் சொல்றது ப்ராப்பர் கிரவுண்டுக்குள்ள இருக்க ப்ரிடேட்டர் சொல்றேன்.
டபுள் மீனிங்லேயே பேச வேண்டியது.
ஸோ
கருப்பன் குசும்புக்காரன்.
ஸோ அந்த role Zubimendi will take time to fill in தான் எனக்கு தோணுது.
சுபிமண்டியை நான் நேரில் பார்த்த மேட்ச் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்கிறேன். நம்ம அந்த Spain versus France match Nations லீக்ல பார்த்தது basically somebody who is more positioning based C D M அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
ம் பிஸ்கெட்ஸ் மாதிரி சொல்றியா?
ஆ கிட்டத்தட்ட கொஞ்சம் good in possession, decent in positioning. So Partey compare பண்ணும்போது totally different player, but I think is a decent player. நல்ல அடிஷனாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
இன்ஸ் சொல்லணும்னா ப்ராபப்ளி ஓடகார்டு ஒருத்தன் தான் very creative. So he should think about having another creative player.
So creative பிளேயரை பற்றி பேசும்போது எஸ் அ ஓரளவுக்கு linked, will that happen?
So S A லிங்க்டாக இருக்கு. ஆனால் I think அவனை சைன் பண்ணுறது இவங்க யாராவது வெளில அனுப்பணும்னு நினைக்கிறேன். So basically I think the next incoming is based on outgoing அப்படின்ற மாதிரி தான் வந்து படித்தேன். So maybe Trossard, I think அந்த ஒயிட் பிளேயர்ஸில் they might look at somebody. Maybe மார்டினெல்லிக்கு யாராவது வராங்களா இல்லையான்னு தெரில. ஸோ மேபி ட்ரொசார்டு இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் போனாங்கன்னா கண்டிப்பாக எஸ்ஏவை சைன் பண்ண. ஆனால் கிவன் how Liverpool strengthen பண்ணியிருக்காங்கன்றது பார்க்கும்போது ஆர்சனல் அவ்வளோ தூரம் ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது இப்போ நம்ம வந்து திருப்பி யோசிக்க தோணுது. ஸோ மேபி இன்னொரு பிளேயரை கொண்டு வர்றதுக்கான எல்லா சான்ஸும் இருக்குது. ஏன்னா எஸ்ஏ வந்து நல்லா கான்க்ரீட்லி லிங்க்டாக தான் இருக்கான். ஸோ I think அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே அவனை சைன் பண்ண there is very very high chances.
ராட்ரிகோவும் rumours போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஸோ
யா
ராட்ரிகோ ஆர்சனல் சைன் பண்ணிட்டாங்கன்னா I will back them for the title.
அந்த ராட்ரிகோ இல்லாமல் it feels like already last season வந்து Arsenal were more closer to winning the title நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து லிவர்பூல் வந்து பதினெட்டு அடி பாஞ்சிட்டானுங்க.
ம்.
இதுக்கப்புறம் ஆர்சனல் கியோக்கரஸை சைன் பண்ணாலும் they're still a bit lagging behind தான் தோணுது. பட் ஆனால் let's see. That was our transfer review and league preview for Arsenal. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.